Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு கவுனி அரிசி அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்பம் செய்கிறதுக்கு 1 கப் கவுனி அரிசி, 1 கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி, 1 கப் கம்பு, அரை கப் கருப்பு உளுந்து, தண்ணி ஊற்றி ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். உடச்ச வெல்லம் 2 கப் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை கிண்ணத்தில் மாற்றிட்டு 1 கப் கோதுமை மாவு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானதும் அப்பம் பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இது மாதிரி ஒரு கரண்டியில் மாவு எடுத்து அப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் அரைக்கையில் மாவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டு வேக வைக்கலாம்.
அப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் அப்பம் ஊற்றிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கவுனி அரிசி அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.